அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறிய குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. வள்ளல்களால் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் வள்ளற்பெருமான் அருளிய திருவருட்பா உரைநடை பகுதியில் பேருபதேசம் என்னும் பகுதியை சிந்தித்து கொண்டு உள்ளோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள், வியாகரணம், தொல்காப்பியம், பாணினீயம் முதலியவைகளில் சொல்லியிருக்கின்ற இலக்கணங்கள் குற்றமே. எவ்வாறெனில் 90 900 என்கிற கணிதத்தின் உண்மையை நான் சொன்ன பிறகு தெரிந்து கொண்டீர்கள் அல்லவா? இப்படியே 1 2 முதல் 100 முதலான இலக்கங்கள் உகர இறுதி வருவானேன், 1 உ 2 உ, அது எல்லாமே ஊன்னே கடைசியில் முடியுது. ஒருவாறு சித்தர்கள் காரண பெயராக இட்டிருக்கிறார்கள். தொல் என்றால் 100 90 என்றும், தொல் 100 90 என்றும், தொல் 1000 900 என்றும் வழங்குகின்றன. தொல் என்பது ஒன்று குறையத்தொக்கது. தொல்லுனாக்கா ஒன்று குறையத்தொக்கது, குறைந்து ஒரு எண் குறைந்துள்ளது, ஒன்று குறைந்துள்ளது என்று பொருள். தொன்மை தொல் என பிரிந்தது. வழக்கத்தில் 900 90 என மருவியது. இதற்கு பத்திடத்தில் ஓரிடம் குறைந்த முன் 1000 என்றும் ஒன்று குறைந்த 10 என்றும் ஒருவாறு கொள்ளலாம். இப்படி நான் சொன்னது போல் சொன்னால் சிறு குழந்தைகளும் கூட தெரிந்து கொள்ளும் என்று வள்ளற்பெருமான் கூறியுள்ளார்கள். இதேபோல் சைவம், வைணவம் முதலிய சமயங்களிலும் வேதாந்தம், சித்தாந்தம் முதலிய மதங்களிலும் லட்சியம் வைக்க வேண்டாம். அதிலெல்லாம் நீங்கள் லட்சியம் வைக்க வேண்டாங்க. அவற்றில் தெய்வத்தை பற்றி குழு குறியாக குறித்திருக்கிறதே அன்றி புறங்கவிய சொல்லவில்லை. அவ்வாறு பயிலுவோமேயானால் நமக்கு காலம் இல்லை. ஆதலால் அவற்றில் லட்சியம் வைக்க வேண்டாம். ஏனெனில் அவைகளில் அந்த அந்த சமய மதங்களிலும் அற்ப பிரயோசனம் பெற்று கொள்ளக்கூடுமே அல்லது ஒப்பற்ற பெரிய வாழ்வாகிய இயற்கை உண்மை என்னும் ஆன்ம அனுபவத்தை பெற்றுக்கொள்வதற்கு முடியாது. ஏனெனில் நமக்கு காலம் இல்லை. மேலும் இவைகளுக்கெல்லாம் சாட்சி நானே இருக்கிறேன் என்று வள்ளற்பெருமான் தன்னையே சாட்சியாக சொல்கிறார்கள். நான் முதலில் சைவ சமயத்தில் லட்சியம் வைத்து கொண்டிருந்தது இவ்வளவு என்று அளவு சொல்ல முடியாது. வள்ளற்பெருமான் சைவத்தில் முதல்ல அவ்வளவு பற்று சமயத்தில் லட்சியம் வைத்து கொண்டிருந்தார்கள்.
அது பட்டணத்து சாமிகளுக்கும் வேலாயுத முதலியாருக்கும் இன்னும் சிலருக்கும் தெரியும் என்று பெருமான் சொல்கிறார்கள். அந்த லட்சியம் இப்போது எப்படி போய்விட்டது பார்த்தீர்களா? அப்படியே லட்சியம் வைத்ததற்கு சாட்சி வேறே வேண்டியதில்லை. நான் சொல்லியிருக்கின்ற திருவருட்பாவில் அடங்கியிருக்கின்ற ஸ்தோத்திரங்களே போதும். அது அஞ்சாம் திருமுறையில் வள்ளற் பெருமான் அருளிய ஸ்தோத்திரங்கள். அந்த ஸ்தோத்திரங்களையும் மற்றவர்களுடைய ஸ்தோத்திரங்களையும் சபைக்கு கொண்டு வந்தால் அவைகளே சாட்சி சொல்லிவிடும். அந்த பாடல்களை படிப்பவர்களே அது வந்து சாட்சியாக இருக்கும். அதே வந்து இவருடைய என்ன நிலையை பற்றி சொல்லியிருக்கிறாருங்கிறத நாம் தெரிந்து கொள்ளலாம். அதை கேட்குறவங்க கண்டிப்பாக தெரிந்து கொள்ள முடியும். அவைகளே சாட்சி சொல். ஏன் அவ்வளவு மிகுந்த அழுத்தம் எனக்கு அப்போது இருந்தது என்றால், அப்போது எனக்கு அவ்வளவு கொஞ்சம் அற்ப அறிவாக இருந்தது. சவிய சமயத்திலிருந்து சமய கோயில்களை வழிபடும் போது அப்போ ஏன் அப்படி இருந்தது அப்படின்னா, வள்ளற் பெருமான் எனக்கு அவ்வளவு கொஞ்சம் அற்ப அறிவாக இருந்தது என்று சொல்கிறார்கள். அப்போ வந்து எனக்கு அறிவு கம்மியாக தான், சொற்ப அறிவாக தான் இருந்ததுன்னு சொல்கிறாரு. இப்போது ஆண்டவர் என்னை ஏறா நிலை மேல் ஏற்றிருக்கின்றார். அதாவது வள்ளற் பெருமானை இப்போது யாருமே ஏற முடியாத அந்த உயர்ந்த நிலையில் ஏற்றி வைத்திருக்கின்றார் என்று சொல்கிறார். எல்லாவற்றையும் விட்டு விட்டதனால் வந்த லாபம் இது. வள்ளற் பெருமான் தாம் வந்து எல்லாத்தையுமே விட்டு விட்டதனால் வந்த லாபம்தான் இது. யாருமே ஏற முடியாத நிலை மேலே என்னை இறைவன் ஏற்றி வைத்திருக்கிறார். நான் எல்லாமே விட்டு விட்டதனால தான் எனக்கு இது கிடைச்சது, இந்த லாபம் கிடைச்சது அப்படின்னு சொல்கிறார். ஆதலால் நீங்களும் விட்டு விட்டீர்களானால் என்னை போல் பெரிய லாபத்தை பெறுவீர்கள். அதாவது நாமளும் எல்லாரும் அதே மாதிரி அவர் மாதிரி அந்த மற்ற இதையெல்லாம் விட்டு விட்டோம்னாக்கா அது வந்து நம்ம வந்து பெரிய வள்ளற் பெருமான் அடைந்த மரணமில்லா பெருவாழ்வு என்னும் நித்திய வாழ்வை நாமளும் அடைய முடியும் என்று சொல்கிறார்கள். இதுவரைக்கும் விடாமல் வைத்து கொண்டிருந்தவர்கள் ஏதாவது லாபத்தை பெற்றுக்கொண்டார்களா? இந்த சைவத்திலேயும் சமயத்திலேயுமே பற்று வைத்து கொண்டு அதில் இருந்தவர்கள் ஏதாச்சும் லாபத்தை பெற்றுக்கொண்டார்கள்னா பெற்றுக்கொள்ளவில்லை, யாருமே பெற்றுக்கொள்ளவில்லை. நான் அப்படி அந்த சமயத்தில் வைத்திருந்த லட்சியமே என்னை இந்த நிலையில் தூக்கி வைத்தது என்றாலோ அந்த லட்சியம் தூக்கி விடவில்லை. ஆனால் அந்த சைவ சமயத்திலுமே அந்த கோயில் வழிபாடும் இருந்ததுனாலேயே என்னை இந்த அளவுக்கு தூக்கி வைத்தது என்றால் எனக்கு அது எல்லாம் அந்த லட்சியமெல்லாம் என்னை இங்கே இந்த மேல்நிலைக்கே தூக்கி விடவில்லைன்னு சொல்கிறார் வள்ளற் பெருமான். அந்த லட்சியம் தூக்கிவிடவில்லை, என்னை இந்த இடத்துக்கு தூக்கிவிட்டது யாதெனில் அது யாருமே அடைய முடியாத அந்த ஏறா நிலை மேல் என்னை இறைவன் ஏற்றி வைத்தது தூக்கிவிட்டது என்னன்னாக்கா, அக்காலத்திலேயே வள்ளற் பெருமானுக்கு தெரிவிக்க வேண்டியதை இறைவன் தெரிவித்தார் என்று வாசக பெரும் விண்ணப்பத்திலும் எத்தேவரையும் நின் சாயையாய் பார்த்ததே அன்றி தலைவ வேறெண்ணியதுண்டோ எனவும் தேடியதுண்டு நினது உரு உண்மையை என்னும் தொடக்கமுடைய பதிகத்திலும் விண்ணப்பித்திருக்கிறேன்.
மேலும் அவர் தெரிவித்த உண்மை பெருநெறி ஒழுக்கம் என்ன, அது அந்த பாடல் வந்து மாயையார் கலங்கி வருந்திய போதும் வள்ளல் உந்தனையே மதித்து உன் சாயையாய் பிறரை பார்த்ததே, அவரும் இறைவனாகவே பிறரை பார்த்ததே அல்லால் தலைவ வேறெண்ணியதுண்டோ என்று இறைவனிடமே கேட்கிறார். தூய பொற்பாதம் அறிய நான் அறியேன், துயரினி சிறிதும் இங்காற்றேன் நாயகா எனது மயக்கலாம் தவிர்த்தே நன்றருள் புரிவது உன் கடனே. என்னோட மயக்கத்தை எல்லாம் தவிர்த்து உண்மையான நான் அறிவை கொடுத்து என்னை நன்கு அருள் புரிவது உன்னோட கடன்னு சொல்கிறார் இந்த திருவருட்பா 3635வது பாடலில். மேலும் அவர் தெரிவித்த உண்மை பெருநெறி ஒழுக்கம் யாதெனில், இறைவன் வந்து வள்ளற் பெருமானுக்கு தெரிவித்த உண்மை பெருநெறி ஒழுக்கம் என்னவென்றால், கருணையும் சிவமே பொருளெனக் காணும் காட்சியும் பெருக என்ற பாடலும், அதாவது கருணையும் சிவமே பொருளென காட்சியும் காணும் காட்சியும் பெருக மற்ற எல்லாம் மருள் நெறி, மற்றதெல்லாம் மயக்கமான நெறி என நீ எனக்கு அறிவித்தவன்மே, நீ என்றால் அந்த இடத்துல இறைவன் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வள்ளற் பெருமானுக்கு அறிவித்த வண்ணமே பெற்றிருக்கின்றேன். இருள் நெறி மாயை வினைகளால் கலக்கம் எய்தியது என் செய்வேன். இருள் நெறி அதாவது ஒன்றும் தெரியாத அந்த நெறி மாயை வினைகளால் கலக்கம் எய்தியது என் செய்வேன். என்னுடைய தாயே, என்னுடைய தந்தையே, தெருநிலை இன்றி கலங்கினேன் எனினும் சிறுநெறி பிடித்தது ஒன்றில்லையே. தெருவில் எனக்கு தெளிவு கிடைக்கவில்லைனாலும் கலங்கி நின்னாலுமே நான் வந்து சிறுநெறி போய் நான் பிடிக்கவில்லையே, உன்னைத்தானே உன்னுடைய திருவடித்தான் நான் பிழைச்சிருந்தேன் அப்படின்ட்டு வள்ளற் பெருமான் இந்த பாடல் திருவருட்பாவில் 3503வது பாடலில் சொல்லியிருக்கிறார்கள். அது சிவமே பொருளெனும் காட்சியும் பெருக என்றதுதான். அதாவது கருணையும் சிவமே பொருளென காணும் காட்சியும் பெருக என்றதுதான் என்னை ஏறா நிலைமிசை ஏற்றிவிட்டது. யாதெனில் தயவு, தயவு என்னும் பெரும் கருணைதான் என்னை தூக்கிவிட்டது. இந்த ஏறா நிலைமிசை ஏற்று அடைஞ்சதுக்கு காரணம் நான் வச்சிருந்த தயவு தான். மற்ற அடுத்த உயிர்கள் மேலே எல்லாத்து மேலேயும் நான் தயவு கொண்டிருந்தது என்னை இந்த ஏறா நிலைமிசை இறைவன் ஏற்றி வைத்தார் என்று பெருமான் சொல்கிறார்கள். இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்று கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.